வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய சிந்தனையை தெரிந்து கொள்வோம். சில பெரிய அறிஞர்கள் எல்லாம் கூடி ஒரு நாள் ஒரு மீட்டிங் போட்டாங்களாம். அஜெண்டா என்னன்னா ஒன்றே ஒன்று தான், மனிதர் யாருன்னு வரையறை செய்யலாம். அப்படியே ரொம்ப நேரம் டிக்ஷன், ஒரு மனிதனுக்கான வரைவிலக்கணம், டெஃபினிஷன் ஆஃப் ஹியூமன். ரொம்ப நேரம் டிஸ்கஸ்லாம் பண்ணி அப்படிலாம் பண்ணி கடைசி ஒருத்தர் சொன்னான், மனிதர் இரண்டு கால் பிராணி. உடனே எல்லாரும் கை தட்டினாங்களாம். அப்போ ஒருத்தர் நேராக ஒருத்தர் கோழியை கொண்டு வந்து காட்டி, இது கூட தான் ரெண்டு காலில் இருக்குது. அச்சோ, அப்போ என்ன பண்ணுறது? கரெக்ட், அப்போ அந்த டெஃபினிஷன் ஃபெயில் ஆகிடுது. இப்படி பண்ணலாம், மனிதன் இரண்டு காலற்ற இறகுகளற்ற பிராணி. கோழிக்கு இறகு இருக்குல்ல, சிறகு இருக்குது, அது இல்லாத பிராணி. ஒன்றா அவர் ரெண்டு சிறகையும் பிரிச்சு இப்போ இது பிராணியானா. இப்போ என்னதான் சொல்றது மனிதனுக்கு, என்ன டெஃபினிஷன் சொல்றது? மனிதன்கிட்ட கேட்டால் நீ யாருன்னு கேட்டால், இப்போ நான் யாருன்னு கேட்டால் என் பேரை சொல்லுவேன், இல்லை என் பதவியை சொல்லுவேன், இல்லை என் மதத்தை சொல்லுவேன், என்னுடைய குடும்பத்தை சொல்லுவேன், ஏதாவது ஒரு வகையில் அடையாளம் காட்டிக்கிட்டே இருக்கும், என் பதவியை சொல்லுவேன். நீ யார், நீ யார்ன்ற கேள்விக்கு யார் மனிதன் யார் என்று யாராலும் வரைவிலக்கணம் சொல்லாமலே அந்த கூட்டம் கலைந்து விட்டது. ஒரே அறிஞர் சொன்னாராம், ஒவ்வொரு மனிதனுக்கான வரைவிலக்கணத்தை அவன்தான் தீர்மானிக்கிறான். நாம கூடி கமிட்டி போட்டு டிஸ்கஸ் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி ரிசர்ச் பண்ணி டைலூட் பண்ணி கரெக்டாக இதான் ரிசல்ட்லாம் காமிக்க முடியாது. எந்த மனிதனையும் நாம் வரையறுக்க முடியாது. அப்படிப்பட்ட மனிதனை தான் கடவுள் படைத்திருக்கிறார். அவனை வரையறுக்கவே முடியாது. யார் வரையறுக்க முடியும்னா ஒவ்வொருத்தரும் அவங்க தான் வரையறுக்க முடியும். நான் யாரு அப்படிங்கிற விஷயத்த இன்னொருத்தர் சொல்லிடவே முடியாது. நமக்கு தான் தெரியும் நம்ம யாரு. அப்போ நமக்குள்ள இருக்கிற ஆற்றலை, நமக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா விதமான கடவுள் கொடுத்திருக்கிற ஆச்சரியமான விஷயங்களை பயன்படுத்தி நான் யாருன்னு இந்த சமூகத்துக்கு நிரூபிக்க வேண்டிய வேலை என்கிட்ட தான் இருக்கு. இன்னொருத்தரால் அதை முடியவே முடியாது. எனவே மனிதனை வரையறுக்கிற முயற்சி என்பது பிறர் செய்ய முடியாது. ஒவ்வொரு மனிதனும் இதான்ப்பா நம்ம பலம், இதான் நம்ம பலவீனம். இப்போ சொல்றேன், எனக்கு இந்த விஷயம் தெரியும், இந்த விஷயம் தெரியாது. தெரிஞ்ச விஷயங்களை மேம்பட்டு கொண்டே போவது, தெரியாத விஷயங்களை கேட்டு தெரிந்து கொண்டே போகிற பொழுது நான் சிறந்த மனிதனாகிறேன். அப்போ நான் ஃபுல்ஃபில்லாக இருக்கிற விஷயத்துல நான் இன்னும் கேர்ஃபுல்லாக இருக்கவும், எம்டியாக இருக்கிற விஷயத்த நான் ஃபில் பண்ணிக்க வேண்டியது யாரு? நான் தான். அப்போ நான் யாருங்கிறத நான் தான் முடிவு பண்ணி இந்த சமுதாயத்துக்கு சொல்ல முடியுமே தவிர வேறு எந்த அறிஞரும் சொல்ல முடியாது. ஆனால் இங்கே தான் ஒரு விஷயம், என்னை படைத்த கடவுளுக்கு நான் யார் என்று தெரியும். ஏன்னா ஒரு நோக்கத்தோடு என்னை படைச்சிருக்கார். ஆனால் சொல்றோம், எந்த நோக்கத்தோடு நம்மளை படைச்சிருக்காரோ அந்த நோக்கத்தை தெரிஞ்சுக்கிற முயற்சியில இறங்குறது தான் வரைவிலக்கணம் காணுகிற முயற்சி. சாமி, நான் எதுக்கு அருள் பிரகாஷ் ஆகிய என்ன எனக்கு இந்த உலகத்துக்கு எதுக்கு அனுப்பிச்சிருக்கீங்க? What is agenda? என்னை கொண்டு என்ன செய்ய போறீங்க? எனக்கு கொடுத்துருக்கிற ப்ராஜெக்ட் என்ன? அதை நான் சரியா செய்யறேனா, சரியா போயிட்டு இருக்கேனான்னு ஒவ்வொரு நாளும் நாம் கடவுளோடு நம்மளை தற்பரிசோதனை செய்து கொள்கிற பொழுது நான் யார் என்று நமக்கு தெரியும். அதுதான் நம்முடைய வரைவிலக்கணம். எனவே மனிதன் யார் என்று இன்னொரு மனிதனால் சொல்ல முடியாது. அவனை படைத்த இறைவனுக்கும் அவனுக்குமான உறவிலே அவனாக கண்டுபிடித்து அந்த நோக்கத்தை சித்தத்தை நிறைவேற்றுகிற பொழுது அவன் யார் என்று அவனும் அறிவான், சமூகத்திற்கும் புலப்படுத்தி விடுவான் என்கிற ஞான வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.